ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் ஒன்று மார்கழி திங்கள் மதி நிறைந்த மர்களங்கள் நீராட போதுவேது மினோ நேரிழி சீர்மல்குமாய்பாடி செல்வச்சு நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மெனி கதிர்மதியம் கதிமதியம்போல் முகத்தான் நாராயணனே நமக்கி நமக்கு பறை தருவான் பாடலின் பொருள் மார்கழி மாதம் பிறந்துவிட்டது முழு நிலவு ஒளி வீசுகிறது செல்வவளம் நிறைந்த ஆயர்பாடியில் வசிக்கும் அழகிய மங்கையர்களை அழகிய அணிகலன்களை அணிந்த கண்ணியரை எழுந்திரியுங்கள் இன்று நாம் அதிகாலையில் நீராட கிளம்புவோம் கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன் அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் தாமரை மலரைப் போன்ற சிவந்த கண்களை உடையவனும் சூரிய சந்திரர்களைப் போல பிரகாசிக்கும் திருமுகத்தை உடையவனும் நாராயணனே கண்ணனாக அவதரித்து நமக்கு அருள் தர காத்திருக்கிறான் அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் என்று கூறி தோழியரை நோம்பு நோக்க அழைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார் ஆண்டாள் திருவடிகளே சரணம்